ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து பெற்றோர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கட்டாயம் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சட்டம் இருக்குது அப்படின்றதே தெரியல. ஸோ அதனால தான் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, கட்டாய கல்வி உரிமை சட்டம் மூலமாக வந்து எல்கேஜிக்கு வந்து ஃப்ரீ அட்மிஷன் வந்து நடந்துட்டு இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஜூலை 25க்குள்ளே வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக வந்து இதை அப்ளை பண்ணலாங்க. இது மூலமாக வந்து நீங்கள் தனியார் பள்ளிகளில் வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுடைய பசங்களை வந்து சேர்க்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இது லாஸ்ட் மந்த் வந்து கொண்டு வந்தாங்க. லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா வந்து 47,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து தனியார் பள்ளிகளில் வந்து 25% இட ஒதுக்கீட்டின் மூலமாக வந்து மாணவர்களை வந்து சேர்த்து இருந்தாங்க. நிறைய பேர் வந்து இதை யூஸ் பண்ணிக்காமல் விட்டுட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பற்றி தெரியாதது ஒரு காரணம். ஓகேங்களா? இப்போ வந்து திரும்பவும் வந்து இதை கொடுத்துருக்காங்க. என்னென்னா, அந்த 47,000 ஸ்டூடெண்ட்ஸ் போக வந்து இன்னமும் வந்து இடஒதுக்கீடு வந்து இருக்குது. அதனால் வந்து உங்களுடைய பிள்ளைகளை வந்து தனியார் பள்ளிகளில் இருக்க தனியார் பள்ளிகள் எல்கேஜியில் வந்து சேர்க்கணும் அப்படின்னா வந்து இமிடியேட்டாக வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுற லிங்க் இருக்கும். அது மூலமாக வந்து உங்கள் ஏரியாவில் இருக்க தனியார் பள்ளிகளில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுடைய பசங்களை வந்து எல்கேஜிக்கு வந்து ஃப்ரீயாக வந்து சேர்த்து விடலாம். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து அரசு இ-சேவை மையத்தில் இருந்து கூட அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆல்ரெடி வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தே கூட ட்ரை பண்ணலாம். இதை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா அரசு பொது இ-சேவை மையத்தில் வந்து போய் கேளுங்க. அவங்க உங்களுக்கு கட்டாயம் வந்து உதவி செய்வாங்க. நம்மளும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து எப்படி வந்து கட்டாய கல்வி உரிமை சட்டத்துக்கு கீழே வந்து உங்களுடைய மாணவர்களை வந்து சேர்க்கறதுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ப்ராசஸை வந்து வீடியோவாக வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். தவறாமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக உபயோகமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பயனடையட்டும். உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து கட்டாயம் தேவை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.